வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நல்லா அதிரி புதிரியோடு தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடிஞ்சு வெற்றியாளர் யாருன்னு தெரிஞ்சிடுச்சுங்க. இந்த நேரத்தில் இந்த தேர்தலில் நாம் மறக்க முடியாத வகையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாம் என்னென்ன, நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் என்னென்ன, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். நாம் இதுக்கு முன்னாடி எவ்வளோ தேர்தல்களை பார்த்துருப்போம். ஆனால் இந்த தேர்தல் தான் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாத தேர்தல் களமாக இருந்துச்சு. யார் ஜெயிப்பாங்கன்னு கரெக்டாக சொல்லவே முடியல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சர்வே ரிப்போர்ட்லாம் அதிமுகன்னு சொன்னாங்க, இன்னும் பெரும்பாலானோர் திமுகன்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் பொதுப்படையான விமர்சகர்கள் நீங்கள் என்னப்பா ஃபுல்லாக காசு வாண்டி இவங்களுக்கு சப்போர்ட்டாக சொல்கிறீங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக சொல்கிறீங்கன்னு அவங்க ஒரு பக்கம் விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த எல்லா கலைபுரங்களுக்கும் மத்தியில் தேர்தல் நடந்துச்சு. வாக்கு எண்ணிக்கை நேற்றுக்கு நடத்தி முடிக்கப்பட்டுச்சு. ரிசல்ட்டை ஒன்று ஒன்று அறிவிக்கப்பட்டே இருந்துச்சு. அப்போ தான் பெரும்பாலான கணிச்சிருந்தாங்களே திமுக இந்த வாட்டி வெற்றி வாகை சூடுன்னு சொல்லிட்டு அந்த விஷயம் நடந்துச்சுங்க. எஸ், தமிழகத்தில் இருக்க இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் பெரும்பான்மைக்கு தேவையான நூற்று பதினெட்டு இடங்களையும் தாண்டி திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ வரைக்கும் அஃபிஷியல் டேட்டாஸ் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்குது. இதில் கொடுமை என்னன்னா, வாக்குச்சீட்டு முறை இருக்கும்போது கூட இவ்வளோ லேட் ஆகலை. ஆனால் இப்போ மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வந்ததுக்கு அப்புறமும் இவ்வளோ டிலேவாக ரிசல்ட் வந்துகிட்டு இருக்கு. இது என்னன்னு சொல்றது. ஓகே, ஸோ இப்போ இருக்க நிலவரப்படி பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி நூற்று முப்பத்தி ஓரு இடங்களுக்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க. அதிமுக கூட்டணி அறுபது இடங்களுக்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பிரதான கட்சிகளை கடந்து அமமுக, மக்கள் நீதி மய்யம், நாம் தமிழர் இந்த மூன்று கட்சிகளுமே ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல. கசப்பான உண்மைதான், ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல. அதுவோ மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவர் கமல்ஹாசன் இருக்கார்லங்க, இவர் மேல எதிர்பார்ப்பு இந்த வாட்டி பயங்கரமா இருந்துச்சு. ஆக்சுவலா அவர் எலெக்ஷன்ல தோத்துட்டாரு, இருந்தாலும் எதிர்பார்ப்பு பயங்கரமா இருந்துச்சு. நேற்றைக்கு நாள் முழுக்கவே ட்விட்டர்ல கமல்ஹாசன் அப்படின்ற ஹேஷ்டாக் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்துச்சுங்க. அவர் ஜெயிப்பார்னு டிஜிட்டல் மீடியால இருக்க எல்லாருமே பயங்கரமா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நிலைமையே கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்துச்சு. ஜெயிக்கிற மாதிரி தான் வந்தாரு. இவரு கோவை தெற்கு தொகுதியில போட்டிட்டு இருந்தார், கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க கமல்ஹாசனை எதிர்த்து பாஜக வேட்பாளராக வானதி ஸ்ரீனிவாசன் களமிறங்கி இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் நேற்று இந்த வாக்கு எண்ணும் மையத்துக்குள்ளேயே இருந்தாங்க. என்னதான் ரிசல்ட் வருது டைரக்டா பார்த்துட்டு போலான்னு அங்கேயே உட்காந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. முதல் சுற்று முடிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் கை ஓங்குச்சுங்க. அவர் தான் ஜெயிக்கிற மாதிரியே வந்துச்சு. போக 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 அதுவும் குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா இறுதிக்கட்ட மூன்று சுற்றுகள்ல வானதி ஸ்ரீனிவாசன் லீட்ல வந்துட்டாங்க. ஸோ கமல்ஹாசன் முகம் அங்கேயே தோண்டு போக ஆரம்பிச்சிடுச்சு. அவர் முதல்ல கொஞ்சம் சந்தோஷமா நோட் பண்ணிட்டே இருந்தார். ஓகே, லீட்ல வரும் லீட்ல வரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் காத்து வானதி அவர்கள் பக்கம் அடிக்கவே இவருக்கே தெரிஞ்சிடுச்சு, சரி கஷ்டம் தான் போல இருக்குன்னு. ஆனால் கடைசி வரைக்கும் அங்கேயே இருந்தாருங்க. வாக்கு எண்ணிக்கை முழுமையாக நடந்து முடிகிற வரைக்கும் அங்கேயே காத்திருந்து தனக்கு தோல்வி கிடைச்சிருச்சு. அதுவும் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசம்.
ரொம்ப பெரிய மார்ஜின்லாம் கிடையாதுங்க இது. கமல்ஹாசன் அவர்களுக்கு எந்த அளவு வாய்ஸ் கோவை தெற்குல இருந்திருக்குன்ற விஷயம் இதிலே தெள்ள தெளிவாக தெரியுது. எனக்கு தெரிஞ்ச வானதி அவர்களை காட்டில வேற யாராவது கமல் அவர்களுக்கு எதிராக அங்கே நின்றுருந்தாங்கன்னா கண்டிப்பாக தோத்துருப்பாங்க, இதை அடிச்சு சொல்லலாம். அந்தளவு கமல்ஹாசன் தன்னோட பலத்தங்க நிரூபிச்சாரு. ஹேட்ஸ் ஆஃப்ங்க. ஆனால் இவர் மற்றவங்கள மாதிரி சொல்லிட்டு வெளியே நிற்காம களத்துக்குள்ள இறங்கி தேர்தலை சந்திச்சார்ல, பெரிய விஷயம் தான். இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்ச கட்சிகளுக்கோ வேட்பாளர்களுக்கோ எந்த அளவு பாராட்டு மழை பொழியப்பட்டுக்கிட்டு இருக்கோ அதுக்கு ஈக்குவலா கமல்ஹாசன் அவர்களுக்கும் நிறைய பேர் வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க மனம் கலங்காதீங்க, கண்டிப்பா அடுத்த வாட்டி நில்லுங்க, நாங்கள் உங்களை ஜெயிக்க வைக்கிறோன்னு மக்கள் பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, டிஜிட்டல் மீடியா முழுக்கவே ஒட்டுமொத்த சப்போர்ட்டும் இவருக்கு தான். திமுக அதிமுக இந்த ரெண்டு பெரிய இமாலய கட்சிகளை கூட விடுங்க, ஆனால் டிஜிட்டல் மீடியா முழுக்க முழுக்க இவருக்கு பல பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அதுவும் இந்த ஒரு பர்சன் தோத்தான விஷயம் தெரிஞ்சதுமே நிறைய பேர் முகம் தோண்டு போச்சு, இதை பார்க்க முடிஞ்சது. அந்தளவு மக்கள் இவர் மேலே நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அதாவது எங்களோட பார்ட்டி ஒட்டுமொத்தமாக ஜெயிக்கணும்னு இல்லை, இந்த ஒரு பர்சன் ஜெயிக்கலாம், இவருக்கு மக்கள் வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் நடக்கலைங்க. அது கடைசியில் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் இருக்கார்லங்க, அவர் தேர்தலில் போட்டி போட்டு என்ன நேர்ந்ததோ இவரும் கிட்டத்தட்ட அந்த பட்டியலை சேர்ந்திருக்கார் போல இருக்கு. ஆக்சுவலாக இந்த பட்டியலை சேர வேண்டிய ஆளாக ரஜினிகாந்த் அவர்களை இதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவர் உஷாராக முதலே கண்டுக்கிட்டாரு. ஆனால் கமல்ஹாசன் அந்த பட்டியலை இணைஞ்சிட்டாரு. பரவாயில்லைங்க, அவர் இது வரைக்கும் வந்ததே பெரிய விஷயம் தான். கோவை தெற்கு தொகுதி வாக்கு எண்ணிக்கை எப்போ கமல்ஹாசன் அவர்கள் முன்னிலை இருக்கிறதா பல விஷயம் வந்துட்டே இருந்துச்சுன்னா தகவல். அதுக்கு பிறகு இவர் பின்னடைவுன்ற செய்தி கசிய ஆரம்பிச்சதுங்க. உடனே மீம் பண்ற பயபுள்ளிங்க ஒரு மீமை தட்டி விட்டாங்க. அதுல வடிவேலு அவர்கள் காமெடி ஒன்றத்தை போட்டு பஸ்ஸுக்குள்ள சீமான் அவர்கள் இருக்க மாதிரியும் கை தட்டிக்கிட்டு பஸ்ஸுக்கு வெளியே விழுந்ததா கமல்ஹாசன் இருக்க மாதிரியே காமிச்சிருந்தாங்க. அதை யார் அது உள்ள கை தட்டுறதுன்னு சொல்லிட்டு இந்த மீம் நேற்று முழுக்க முழுக்கவே பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் தப்பாக நினைக்காதீங்க, மீம்ஸ் போடுற அதே பயபுள்ளிங்க தான் கமல்ஹாசனுக்கு இந்த அளவு வரவேற்பும் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நேற்று வாக்கு எண்ணிக்கை அப்போ அதிமுகவை விட திமுக லீட்ல இருக்கு, பெரும்பான்மைக்கு மேல திமுக முன்னிலை வகிச்சுக்கிட்டே இருக்காங்க பல தொகுதிகள்னு செய்திகள் வந்துகிட்டே இருந்துச்சுங்க. அப்பவே பல பேரும் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரும்பாலான தலைவர்கள் வாழ்த்து தெரிவிச்சும் கூட ஓபிஎஸ் இபிஎஸ் இவங்க ரெண்டு பேரும் பெருசா வாயே திறக்கல. அதுவும் இபிஎஸ் அவர்கள்லாம் ட்விட்டர் பக்கமே வரலங்க. திமுகவுக்கு வாழ்த்துன்ற விஷயத்துல அவங்க எதுவுமே நேற்று சொல்லலை. மீடியாவையும் பெருசாக அவங்க சந்திக்கல, எங்கேயுமே அவங்க பேசவே இல்லை. ரொம்ப நேரமாக இது நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. என்னடா இபிஎஸ் அமைதி காத்துக்கிட்டே இருக்காரு, என்ன நடக்குதுன்னு தெரியலையே, உண்மையிலேயே திமுக ஜெயிச்சிட்டாங்களா இல்லை அதிமுகவை வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களான்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. இந்த முணுமுணுப்பு முடியறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சில மணி நேரங்கள் கழிச்சு இபிஎஸ் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிட்டாருங்க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, இவர் முதல்வராக பதவியேற்று தமிழகத்தில் நல்லாட்சி செய்யணும் அப்படின்றதுக்கு ஆர்வம் தெரிவித்து அவர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் இந்த முணுமுணுப்புக்கு ஒரு முடிவு கிடைச்சது. சேலத்தில் இருந்தபடியே இபிஎஸ் அவர்கள் ராஜினாமா கடிதத்தை ஆளுநருக்கு அனுப்பிச்சு வச்சிட்டாருங்க. இது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு இப்போதைய அரசியல் சூழல்ல. அது உண்மைதான். இது போல கொரோனாவோட ப்ரெஷரை சுத்தமாக தாங்க முடியாது, இவ்வளோ நாள் அவர் தாங்கினதே பெரிய விஷயம், எதுக்கு இதுக்கப்புறம் நம்மளுக்கு தலைவலி, நிம்மதியாக ஓய்வு எடுக்கலான்னு அவர் ஒதுங்கின மாதிரி பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நான் இவ்வளோ விரிவாக சொல்லி ஒரு சிலர் புரிஞ்சிருக்காது இந்த விஷயம். ஆனால் அப்பேற்பட்டவங்களுக்கு இந்த ஒரு புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக புரியும். இது வடிவேலு அவர்களோட ஃபேமஸான ஒரு காமெடிங்க. இதை மீம் கிரியேட்டர் எடுத்து வேற வேலை பார்த்து வச்சிருக்காங்க. அதாவது கொரோனாவோட தலையில இபிஎஸ் அவர்கள் இது வரைக்கும் கை வச்சுட்டு இருந்ததாகவும், இதுக்கு பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள் கொரோனாவை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு அவர்கிட்ட ஒப்படைச்சு போற மாதிரியும் அந்த காமெடி சீனை அப்படியே மீமா எடுத்தவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ இருக்க அரசியல் சூழல்ல இது நூறு சதவிகிதம் அப்படியே பொருந்தது. இதே மனநிலை தான் இபிஎஸ் அவர்களுக்கு இருந்திருக்கலாம். இந்த எலெக்ஷன்ல எவ்வளோ வித்தியாசமான நிகழ்வுகள் நடந்துச்சுலங்க. அதுல முக்கியமான நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா வைகோ அவர்கள் சார்ந்த ஒரு நிகழ்வு தான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழக அரசியல் காலத்துல வைகோ அப்படின்னாலே அவர் எந்த கட்சிக்கு போறாரோ அந்த கட்சி திவாலாயிடும், அந்த கட்சியால பெருசா சோபிக்க முடியாது, இப்படிலாம் பல வகையா பல சென்டிமெண்ட் இருந்துச்சுங்க. ஆனா கடந்த காலங்களையும் அப்படிதான் இருந்துச்சு. உண்மையான நிகழ்வுகளும் அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இதனாலேயே அரசியல்ல அதிர்ஷ்டமற்றவர் வைகோ அப்படின்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த ஒரு அரசியல் சென்டிமெண்ட் இருக்குல்ல, அது இப்போ முத முறையா உடஞ்சிருக்கு. ஏன்னா திமுக கூட ஆப்வியஸா மதிமுக கூட்டணியில இருந்தாங்க. ஆனா திமுக இப்போ தனி பெரும்பான்மையோடு வேற லெவலில் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த எலெக்ஷன் மூலமா திமுக எந்த அளவு மகிழ்ச்சி அடைஞ்சதோ அதை விட ஒரு படி மேல மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு எதிராக இருந்த சென்டிமெண்ட் இந்த தேர்தலில் உடைக்கப்பட்டிருக்கல, அதனாலதான் ஜெயிச்சதுக்கு பிறகு கொண்டாட்டம் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒண்ணுதான். ஆனா இந்த வெற்றி கிடைக்கிறதுக்கு பல பேர் உதவி பண்ணியிருப்பாங்களே திமுகக்கு. அந்த உதவி பட்டியலில் முதன்மையா இருக்கிற நபர் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர், பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட்டுங்க. இவர் பயங்கரமா ஸ்ட்ராட்டஜி பிளான்லாம் வகுத்து கொடுக்கிறவர். ஒரு பார்ட்டி எலெக்ஷனில் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த பார்ட்டி என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, டூஸ் என்ன டோன்ஸ் என்ன எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டு கொடுத்து கரெக்டாக ப்ராப்பராக அந்த விஷயத்தை முடிச்சு கொடுத்துட்டு வந்துருவாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலையும் இவரோட கை பயங்கரமாக ஓங்கி இருந்துச்சு குறிப்பிட்ட கட்சிகளுக்கு பின்னாடி. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவுக்கு பின்னாடி முதுகெலும்பா இருந்து இந்த தேர்தலை வெற்றி பெறத்துக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான். இங்கே மட்டும் கிடையாது, மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சாங்களா இப்போ மம்தா பானர்ஜி தலைமையிலான கட்சி, அந்த ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு சொந்தக்காரரும் இந்த நபர் தான். ஸோ ஒரே நேரத்தில் தமிழகத்திலும் சரி மேற்கு வங்கத்திலும் சரி இவரோட திறமையை ப்ரூவ் பண்ணிட்டாருங்க. உடனே என்ன ஆகுது, நேஷனல் மீடியாஸ்ல இருந்து இவர்கிட்ட பேட்டி எடுக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பிட்டு சொன்னா அர்ணாப் கோஸ்வாமி இருக்கார்ல, ரிப்பப்ளிக் டிவி, அவங்களும் இவர்கிட்ட பேட்டி கண்டிருந்தாங்க நேத்தைக்கு. அப்போ பல கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அதுவும் பாஜக தோல்வின்ற விஷயத்த அர்ணாப் கோஸ்வாமி வாயிலிருந்து கேட்கறதுக்கு பல பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் கமெண்ட் செக்ஷன்ல பயங்கரமாக அதை பார்க்க முடிஞ்சது. அந்த இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் நிறைய விஷயங்களை சொன்னார். இது போல நான் என்னோட வேலையை விட்டுலான் இருக்கேன், இதுக்கப்புறம் இந்த அரசியல் நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கார்ல, ஸ்ட்ராட்டஜிக் பிளானை வகுத்து கொடுக்கறது, இதுலேருந்து நான் ஓய்வு பெற போறேன்னு அவர் சொல்லியிருந்தாருங்க. அதுக்கெல்லாம் மேலே மேற்கு வங்கத்தில் பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் பயங்கரமாக செயல்பட்டாங்கன்னு பொத்தாம் போது ஒரு குண்டை தூக்கி போட்டாருங்க. யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அதை. அதாவது பாஜகவுக்கு என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாத்தையும் தேர்தல் ஆணையம் கரெக்டாக செஞ்சு கொடுத்தாங்க. மேற்கு வங்கத்தில் எளிமையாக கிடைக்க வேண்டிய வெற்றி தள்ளி தள்ளி போச்சு பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் கிட்ட இருந்து. அதுக்கு பிரதான காரணமே தேர்தல் ஆணையம் இப்படி செயல்பட்டதுதான். இதெல்லாம் இருந்தால் எப்படிங்க அப்படின்னு அவரோட ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருந்தாரு. ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தீங்களா, எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த பிரசாந்த் கிஷோரை பத்தி பயங்கரமா அதிமுக வச்சு செஞ்சிருந்தாங்க. என்னப்பா திமுக பெரிய கட்சின்னு பார்த்தா ஒரு கார்பரேட் பர்சன் கிட்ட கட்சி ஒப்படைச்சிருக்கு, தேர்தலில் திமுக ஜெயிக்க போது இவரை நம்பிலாம் வாய்ப்பே இல்லை அப்படிதான் சொன்னாங்க. ஆனா அவங்களோட விமர்சனத்துக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இந்த தேர்தல் முடிவு அமைஞ்சிருக்கு. ஸோ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இப்போ இந்த வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் கூட ஃபியூச்சரில் இவரை விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ப்ரூவ் பண்ணிட்டாரு, ஒரே டைமில் ரெண்டு ஸ்டேட்லேயும் கலக்கிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் தேர்தல் நடந்துச்சுன்னா இவரை நாடுற ஒரு விஷயமும் கட்டாயமாக நடக்கும். தமிழகத்தில் இருக்க கட்சிகளாக இருக்கட்டும், நேஷனல் இருக்க கட்சிகளாக இருக்கட்டும், கண்டிப்பாக அவரோட உதவியை நாடி போக தான் போகிறாங்க. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க தான் போகிறோம். ஏன்னா அரசியல் களத்துக்குள்ள ஒருத்தர் ஈஸியாக போயிடலாம், ஆனால் அவர் ஈஸியாக வெளியே வந்துட முடியாது. அதை தான் சொல்கிறேன். இந்த தடவை தேர்தலை நம்ம பார்த்த ட்விஸ்ட்லேயே மிகப்பெரிய ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பாஜக கிட்டத்தட்ட நாலு கிட்ட வந்துட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் பாஜக ஒரு சீட்டு கூட ஜெயிக்காத நிறைய பேரை ப்ரெடிக்ட் பண்ணாங்க. ஆனால் அதை உடச்சு நாலு கிட்ட கிட்ட வந்துட்டாங்க. இதில் குறிப்பிட்ட ஒரு வேட்பாளரை பற்றி சொல்லியே ஆகணுங்க. எம் ஆர் காந்தி, எழுபத்தைந்து வயது நபருங்க. புரியுதா? எழுபத்தைந்து வயது நபர். இவரே நாகர்கோவில் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு. ஆனால் இந்த வெற்றி இவருக்கு ஈஸியாக கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்துல இருந்து கிட்டத்தட்ட ஆறு தடவை இவர் போட்டி போட்டாருங்க. ஆறு தடவையுமே தோத்துட்டாரு. ஏழாவது முறையாக இந்த வாட்டியும் போட்டி போட்டாரு, ஜெயிச்சிட்டாரு. கஜினி முகமது மாதிரி படம் எடுத்துகிட்டே இருந்து கடைசியாக ஒரு வழியாக நினைச்ச கனவை அடைஞ்சிட்டாருங்க. பதினோராயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்க இவரு மொத முறையா தமிழக சட்டப்பேரவைக்குள்ள காலடி எடுத்து வைக்க போறாரு. ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை அடையிறதுக்கு ஓடுறோம் பாத்தீங்களா? அந்த முயற்சி பயணம் கண்டிப்பா இப்படிதான் இருக்கணும். விஜயகாந்த் அவர்கள் இல்லாத இந்த தேர்தலை மக்கள் வெறுமையா தான் பார்த்தாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தேமுதிக அப்படின்ற கட்சி போட்டியிட்டு இருந்தாலும் கூட அந்த ஒரு முகம் அந்த கட்சியில் இல்லை பார்த்தீங்களா, விஜயகாந்த் அப்படின்ற பிராண்டு முகம். இதனாலேயே தேமுதிக இந்த வாட்டி மிகப்பெரிய சறுக்களை சந்திச்சது. அமமுக கூட்டணியில தேமுதிக அறுபது தொகுதிகளை போட்டியிட்டுச்சுங்க. அறுபதுல ஒன்னுத்துல கூட ஜெயிக்கல இந்த முறை. அதுவும் கொடுமை என்ன தெரியுமா, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் டெபாசிட் இழந்திருக்காங்க. இன்னும் இதுல கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோட்டாவை விட தேமுதிகவோட வாக்கு வாங்கின விகிதம் குறைவா இருக்கு. அறுபது தொகுதிகளையும் சேர்த்து தேமுதிக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து சதவிகிதம். ஆனால் இதெல்லாம் சேர்த்து நோட்டா எவ்வளோ தெரியுமா வாங்குச்சு? பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஏழு சதவீதம். ஒரு காலத்தில் எவ்வளோ கெத்தா, அதுவும் விஜயகாந்தோட பிராண்டை முன் வச்சு இருந்த தேமுதிகவுக்கு இப்போ இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த கட்சி நல்லா இருக்கணும், முதலமைச்சராக ஒரு தடவையாச்சும் விஜயகாந்த் அவர்கள் இந்த இருக்கையில் அமரணும் தான் இப்போ இருக்க இளைஞர்கள் தமிழகத்தில் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓப்பனாக சொல்கிறதா நானே ஆசைப்படுறேங்க. நல்ல மனுஷன் விஜயகாந்த் அவர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா. ஆனால் இப்போ இருக்க ஒரு வாய்ப்பு அமையல, அந்த கட்சிக்கும் அமையல. இதுக்கப்புறம் கட்சியாவது ஸ்டேபிளாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அது இந்த எலெக்ஷன்லேயே தெரிஞ்சிருச்சு. இன்னும் வரப்போகிற வருஷங்களே இது என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இந்த கட்சி. ஆனால் அந்த கட்சி அழிஞ்சிடக்கூடாது. என்னென்ன ஃபர்தராக ஸ்டெப் எடுத்து கட்சியை வளர்க்க முடியுமோ வளர்த்தா நல்லதுங்க. ஒரு பக்கம் தேமுதிக பாதாளத்தில் விழுந்துச்சு, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா புதிய அங்கீகாரம் ஒன்று கிடைச்சிருக்கு அந்த கட்சிக்கு. அவங்க ஆக்சுவலாக இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் தனிச்சு போட்டிட்டாங்க. இதை போல கட்சி பெருசாக நிறைய கட்சிகளுக்கு வராது, ஆனால் சீமானவர்களுக்கு வந்துருந்துச்சு. இந்த தேர்தல் இப்போ என்ன ஆயிருக்கு, நூற்றி எழுபத்தி எட்டு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சிக்கு மூன்றாவது இடம் கிடைச்சிருக்கு. திமுக அதிமுக இந்த ரெண்டு இமாலய பெரிய கட்சிகளை கடந்து நாம் தமிழருக்கு மூணாவது இடம் நூற்றி எழுபத்தி எட்டு தொகுதிகளில். நல்ல விஷயம் இல்லைங்க. இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சியவும் மக்கள் நீதி மய்யம் இருக்குல்ல, ரெண்டு ஒப்பிட்டு பார்த்தே ஆகணும். நாம் தமிழர் கட்சி இப்போ மூன்றாவது இடம் வராங்க அப்படின்னாலும் ஒரு தொகுதியில கூட அவங்களோட வேட்பாளர் ஜெயிக்கல.
ஆனால் இவங்க கட்சி ஆரம்பித்து பத்து வருஷங்களுக்கு மேலேயே கடந்துருச்சு. ஆனால் மக்கள் நீதி மய்யம் இப்போ தான் உள்ளே வந்தாங்க. வந்ததுமே ஓட்டை பிரிக்கிற வேலையை கரெக்டாக செஞ்சாங்க. ஆனால் பெரிய அளவில் பிரிக்க முடியல அப்படின்னாலும் நாம் தமிழர் கட்சிக்கு கிட்ட போகிற மாதிரி அவங்கள ஓட்டு பிரிப்பு வேலை இருந்துச்சுங்க. ஸோ இந்த நாம் தமிழர் கட்சி வந்து இவ்வளோ வருஷங்களை கடந்து நிகழ்த்திட்டு இருக்க சாதனையை இந்த மக்கள் நீதி மய்யம் கட்சி இப்போ வந்து நிகழ்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. பெரிய விஷயம்தான். எனக்கு தெரிஞ்சு ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால் நாம் தமிழரை விட ஒரு படி மேலே மக்கள் நீதி மய்யம் இருக்குது. வாக்குகள் அடிப்படையில் நான் சொல்லலை, குரோத் அடிப்படையில் சொல்கிறேன். மக்கள் நீதி மய்யம் இதே வேகத்தில் போகிறாங்க தொய்வில்லாமல் அப்படின்னா அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க எதிர்கட்சி அந்தஸ்தை பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. யாருக்கு தெரியும்? அது மட்டும் இல்லை, மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு இருக்க அதே வாய்ப்பு தான் நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்குது. இவங்களும் இதே ஸ்பீடில் போகிறாங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் கழிச்சு இவங்க கூட சட்டப்பேரவையில் எதிர்கட்சி அந்தஸ்தோடு உட்காரலாம். யாரு கண்டா? ஒன்றும் இல்லைங்க, மக்கள் பணியை செம்மையாக செஞ்சாலே போதும். நாம் தமிழரோ இல்லை மக்கள் நீதி மையமோ எதிர்கட்சி அந்தஸ்தோடு உள்ளே போக முடியும். ஏன்னா நம்ம இவ்வளோ வருஷங்களா பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டு பிரதான கட்சிகள் திராவிட கட்சிகள் உள்ள ஆண்டுகிட்டு இருக்காங்க சட்டப்பேரவைக்குள்ள. இதுக்கு மாற்றா ஒரு கட்சி இதற்கு உள்ள போனதில்லை எதிர்கட்சி அந்தஸ்தோடு. அப்படி உள்ள போயிட்டா எப்படி இருக்கும்? அதையும் தமிழக மக்கள் பார்த்தா அவங்க இந்த அனலைஸ் பண்றது கொஞ்சம் ஏதுவான சூழல் அமையுங்க. அதுக்காக தான் சொல்றேன். புதுச்சேரியில பார்த்தீங்கன்னா என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி இருக்குல்லங்க, இதுதான் ஆட்சியை அமைக்குது. அங்க திமுக முற்றுமுழுதா எல்லா தொகுதியிலும் நின்றுருந்தா கூட ஜெயிச்சிருக்கலாம் போல இருக்கு. ஆனா அது அங்க நடக்கல. கூட்டணியில ஒரு சில விஷயங்களை தவிர்க்க முடியாம போகும் பார்த்தீங்களா, அந்த ஒரு சில விஷயமே இது அமைஞ்சிருச்சுங்க. புதுச்சேரியில என்ஆர் காங்கிரஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா பத்து தொகுதிகளை ஜெயிச்சாங்க, பாஜக ஆறு தொகுதியில ஜெயிச்சாங்க. ஸோ ஒட்டுமொத்த கூட்டணி பலம் பதினாறு தொகுதிகளாக மாறுச்சுங்க. புதுச்சேரியில அசம்பிளியில் இருக்க ஒட்டுமொத்த இடமே முப்பது தான். ஸோ இவங்க பதினாறு இடங்களை ஜெயிச்சதுனாலேயே பெரும்பான்மை கிடைச்சிருச்சுங்க. இந்த கூட்டணி ஆட்சி அமைக்குது. ஆனால் அதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் யாரு? ரங்கசாமி ஒரு பக்கம் அடம் முடிச்சுக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் புதுசாக கூட்டணி வச்சாங்களே பாஜக, அந்த பாஜக மேலிட ஒரு பக்கம் அடம் முடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஆட்கள் யாருக்காவது முதலமைச்சர் சீட்டை கொடுத்து அழகு பார்க்கலாமே, கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்ற தாட்டில் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ரங்கசாமி அவர்கள் தான் அந்த சீட்டில் உட்காருவார்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அண்ட் இந்த கூட்டணியை எதிர்த்து அங்க போட்டிக்கிட்ட திமுக காங்கிரஸ் கூட்டணியில பார்த்தீங்கன்னா திமுக போட்டிக்கிட்ட ஆறு இடங்களை ஜெயிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் ரெண்டு இடத்துல மட்டும்தான் ஜெயிச்சாங்க. ஸோ ஒட்டுமொத்த பலம் எட்டு எம்எல்ஏக்கள் மட்டும்தாங்க. ஸோ பெரும்பான்மை முதல்ல சொன்ன மாதிரி என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி கிடைச்சிருச்சு, அவங்க ஆட்சி அமைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சி அந்தஸ்தோடு தான் இந்த கூட்டணி உட்கார போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிச்சிங்களா, புதுச்சேரியில் இதுக்கு முன்னாடி நடந்துச்சா கூட தெரியலங்க, ஆறு சுயேட்சை வேட்பாளர்கள் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ புதுச்சேரி மக்கள் இந்த அளவுக்கு மாற்றத்தை விரும்பி இருக்காங்கன்னு அர்த்தம். சுயேட்சைகள் ஆதிக்கம் இந்த அளவு ஓங்கி இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுகவோட ஆதிக்கம் முற்று முழுதா காலியாயிடுச்சு. புதுச்சேரியில ஐந்து தொகுதியில அதிமுக வேட்பாளர்கள் களமிறங்கினாங்க. ஆனா ஐந்து தொகுதியிலுமே தோத்துட்டாங்க. நாற்பது வருஷங்களுக்கு பிறகு புதுச்சேரி சட்டப்பேரவைக்குள்ள அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர் கூட இல்லாம இருக்க போறது இனிமேதான். மக்களே, நீங்க அரசியல் களத்துக்குள்ள பிரவேசம் பண்றீங்களோ இல்லையோ, ஆனா அரசியல்ல என்ன நடக்குதுன்றதை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இதனாலதான் அந்த கண்டென்ட் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அரசியல் ஏதோ வெளியாட்கள் சம்மந்தப்பட்டது, நமக்கு தொடர்பே இல்லாதது அப்படிலாம் நினைக்காதீங்க.
ஒவ்வொரு சாமானியனும் அரசியல் வளையத்துக்குள்ளே தான் இருக்கும். நம்மளை ஆண்டுகிட்டு இருக்க தலைவர்கள் அப்படின்னு இருக்கும்போது அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறது நல்லது. சுற்றி என்ன நடந்துகிட்டு இருக்கு இது சம்மந்தமான விழிப்புணர்வு அரசியல் தகவலையும் தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. எனக்கு இருக்க சின்ன ஒரு ஆசை, யங்ஸ்டர்ஸ்லாம் அரசியலுக்குள்ளே வந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? இது நிறைய பேர் கேட்டு கேட்டு புளிச்சு போன விஷயம் தான். இருந்தாலும் நப்பாசை இருக்க தான் செய்யுது. படங்களில் பார்க்குறதுக்கு ஆகா ஓகோன்னு இருக்கு. இளைஞர்கள் உள்ளே வந்து அவங்களுக்கு மக்கள் நம்பி, இதை நம்பி இல்லாமல் மக்கள் அந்த இளைஞர்கள் நம்பி வாக்கு செலுத்துறாங்க, அவங்கள அசம்பிளிக்குள்ளே அனுப்புறாங்க. அங்கே பயப்புள்ளிங்க வேற லெவலில் கொஸ்டின் கேட்குறாங்க, விவாதம் ஆரோக்கியமாக நடக்குது அப்படின்னா தமிழகத்துக்கு இதோட வளர்ச்சி பாதை ஒன்று தேவைப்படுமா என்ன? அதை நாளை நோக்கி எல்லாரும் பயணிக்கலாம். அடுத்த ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. எந்த விமர்சனம் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.